பாரத போரில் பீஷ்மர் அர்ஜுனன் அம்பால் அடிபட்டு விழுந்தார் பீஷ்மர் பெருஞானி பகவான் பரசுராமனின் மாணக்கர் அவர் விரும்பும்போது தான் அவர் உயிர் பிரியும் அத்தகைய வரத்தை அவர் தந்தை சந்தனு அளித்தார் அவர் அம்புப்பட்டு விழுந்த காலம் தச்சியாயனம் உத்தராயண காலத்தில் உயிர் துறந்ததால்தான் மோட்சம் கிட்டும் ஆதலால் உத்தராயணம் வரும் வரை அர்ஜுனன் அமைத்து கொடுத்து அம்பு படுக்கையில் படுத்திருந்தார் அப்போது தர்மன் அவரை வணங்கி அரசநீதி நீதி அறிவுறுத்தும்படி வேண்டினான் கண்ணபெருமானும் அரசநீதியை நீதியை தர்மனுக்கு கூறும்படி வற்புறுத்தினான் அம்பு படுக்கையில் படுத்துள்ள துன்பத்தையும் பொருட்படுத்தாமல் பீஷ்மர் அரசநீதி நீதி கூறத் தொடங்கினார் அப்போது அருகிலிருந்த பாஞ்சாலி உறக்க செரிக்கத் தொடங்கினாள் தாத்தா வேறு காரணம் ஏதும் இல்லை தாங்கள் பெருஞானின் நல்லறம் முழுவதும் அறிந்தவர் உலகிலேயே உயர்ந்த குறிக்கோளுடன் வாழ்ந்தவர் இருந்தும் துரியோதனன் சூதாட்டம் என்னும் வஞ்சையன் வஞ்சனையால் எங்கள் நாட்டையே பறித்து கொண்டபோது அரசநிதி அரச நீதி துரியோதனுக்கு கூறவில்லை துச்சாதனன் என்னை மானபங்கப்படுத்திய போதாவது அறிவுரை கூறி தடுத்திருக்கலாம் எங்களை காட்டுக்கு அனுப்பாமல் தடுத்திருக்கலாம் அப்போது வாய் திறவாமல் தீயவர் செயலுக்கு உடன்பட்டிருந்த நீங்கள் இப்போது அரச நீதி கூறத் தொடங்குவதை எண்ணி பார்த்தேன் சிரிப்பு வந்துவிட்டது என்றாள் பாஞ்சாலி குழந்தாய் பாஞ்சாலி நீ நினைத்ததும் சிரித்ததும் நியாய நியாயமானவைதாம் அதற்குரிய காரணம் சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன் நான் உண்ட உணவு துஷ்டனாகிய துரியோதனுடையது அந்த உணவால் உண்டான ரத்தம் என் உடலில் ஓடியது அந்த ரத்தம் அறநெறியை கழுவி அநீதி சேச்சை என்னுள் தேக்கிவிட்டது அதனால்தான் என் வாயிலிருந்து அறநெறி வர வெளிவரவில்லை இப்போது அர்ஜுனன் அம்புகள் என் உடலைத் துளைத்து அந்த அநீதி குருதி முழுவதையும் வெளியேற்றிவிட்டது இப்போது என் உடலில் ஓடுவது இறை பக்தியாகிய குருதி அதனால்தான் அறநெறிவு கூற என் உணர்வு என்னை தூண்டுகின்றது எத்தகைய தூயவராயினும் தீயவர் உறவும் உணவும் உடையவரானால் தீமை கண்டும் சீறி எழாவிடாமல் உணர்வு மழுங்கிவிடும் என்பதற்கு என் செயல் தக்க எடுத்துக்காட்டு அன்றைய செயலுக்காக இன்று நான் நாணுகின்றேன் என்னை கண்டு நீ சிரித்தமைக்காக நான் வெறுப்படையவில்லை மாறாக ஒப்பு அடைகிறேன் என்று கூறிவிட்டு தர்மனுக்கு அரச நீதி கூறத் தொடங்கினார் பீஷ்மர்